அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல அரகண்டநல்லூர் அருள்மிகு ஒப்பிலாமணீஸ்வரர் திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் பற்றின தகவல்களை நம்ம பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் அரகண்டநல்லூர் அருள்மிகு சௌந்தர்ய கனகாம்பிகை அம்மன் சமேத அருள்மிகு அதுல்யநாதேஸ்வர சுவாமி திருக்கோயில் அழகு மிளிர ஆலயம் புதுப்பித்து எண்மருந்து சாற்றி திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக ஆவணி மாதம் முதல் தேதி பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் இறைவன் அனுமதி வேண்டுதல், நாதஸ்வர இன்னிசையுடன் அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், தன பூஜை, அஷ்டலக்ஷ்மி ஹோமம், கோ பூஜை, நவகிரக சாந்தி ஹோமம் மற்றும் தீபாராதனை ஆகிய நிகழ்வுகளுடன் கும்பாபிஷேக விழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் அரகண்டநல்லூர் அருள்மிகு ஒப்பிலாமணீஸ்வரர் திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.